கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையில கூட நமது சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 118வது சங்கீதம், அதனுடைய 22, 23 ஆகிய வசனங்கள். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையிலே வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல். ஆமேன். வீடு கட்டுகிறவங்க நன்றாக பார்த்து கற்களை எடுத்து அந்த அஸ்திபாரத்திற்குள்ளே வைப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு கல் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலோ, இல்லை உடைஞ்சு போயிருந்தாலோ, இல்லை அதனுடைய சைஸு ஷேப்பு அது வித்தியாசமாக இருந்தாலோ, இல்லை அவங்க தட்டும்போது அது உடைந்து போனாலோ, அது ஆகாது, இனி இது வேண்டாம் என்று ஒதுக்கி போடுவாங்க. இது இந்த பில்டிங்கை தாங்காது, இது இருந்தால் இது சரியாகாது, செட் ஆகாது என்று ஒதுக்கி போடுகிறது வழக்கம். நம்ம எல்லாரும் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கல் மூலைக்கு தலைக்கல்லாக மாறுகிறது என்றால் அது ஆச்சரியம். ஆமென், அல்லேலூயா. அப்பேற்பட்ட ஒரு கல்லை கர்த்தர் மூலைக்கு தலைக்கல்லாக மாற்றியிருக்கிறார். அது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு அது ஆச்சரியமாயிருக்கிறது. இந்த நாளில் கூட பல நேரங்களில் பலர் பலரை இது ஆகாது, ஆகாதவன், ஆகாதவள், இவங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, சாதிக்க முடியாது, உன்னால் அவ்வளவுதான், நீ எதையும் செய்ய முடியாது, அல்லேலூயா என்று ஒதுக்கி வைக்கிற அனுபவங்கள் உண்டு. ஆமீன், அல்லேலூயா. உனக்கு ஞானம் இல்லை, நாலு பேர் மத்தியில் உனக்கு பேச தெரியாது, அல்லேலூயா. இதை ஒரு விஷயத்தை செய்ய சொன்னால் அதை சரியான முறையில் செய்ய தெரியாது என்று பலர் பலரை ஒதுக்கி வைப்பாங்க. குடும்பத்திலையா இருக்கலாம், இல்லை வேலை செய்கிற இடங்களில், சமூகத்தில், சபையில் பாட தெரியாது, இல்லை இன்னொரு கதை செய்ய தெரியாது, ஒரு ஜெபத்தை பண்ண தெரியாது, இப்படி பல விதங்களில் பலர் என்ன செய்வாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. இந்த உலகம் ஒரு மனிதனை ஒதுக்கி வைக்கும்போது கர்த்தருடைய பார்வை அந்த மனுஷன் மேலே படுகிறது. ஆமேன், அல்லேலூயா. ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த கல், வீடு கட்டுகிறவங்க, ஆமேன், அந்த என்ஜினியராக இருக்கலாம், இல்லை அந்த வேலை செய்கிறதான அந்த கொத்தனாராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், அவங்க வேண்டான்னு ஒதுக்கி போட்டது, அல்லேலூயா, அது மூலைக்கு தலைக்கல்லாக மாறினது. அது எப்படி மாறிட்டுன்னா அது கர்த்தராலே ஆயிற்று. அது மற்றவருடைய கண்களுக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஆமேன். மனுஷனால் ஒதுக்கப்பட்ட ஒரு மனுஷன், ஆமேன், இந்த உலகம் ஒதுக்கும் வெறுக்கும் ஆகாதவன் என்று தள்ளும். ஆமேன். ஆனால் அதே நேரத்தில் நம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருந்தால் இந்த உலகம் ஒதுக்கும் போது, வெறுக்கும் போது, ஆகாதவன் என்று தள்ளும்போது பரலோகத்தின் தேவனுடைய கண்கள் நம்மேல் படும் என்றால், ஆமேன், ஹல்லேலூயா, அவர் அதை எடுத்து திருப்பி அதை பார்த்து, ஆமேன், அதை மிக முக்கியமான இடத்துல, ஆமேன், மூளைக்கு தலைக்கல், ஒரு கல் மூளைக்கல் வைக்கிறது என்றால் ஒரு வீட்டுக்கு அஸ்திபாரம் போடும்போது அந்த தலைக்கல் வைக்கிறது ஒரு பெரிய விசேஷம். ஆமேன். அதை ஜெபித்து, இல்லை புறஜாதி மதஸ்தர்னா அதற்கு ஒரு பெரிய பூஜைகளை பண்ணி அதை பண்ணுறாங்க. அவ்வளோ விசேஷமானது அது. ஆமேன், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் யார் யார் குடும்பத்தால், இல்லை மனைவியால், புருஷனால், பிள்ளைகளால், இல்லை சபையால், வேலை செய்கிற இடத்துல யாரால் ஒதுக்கப்பட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்கும் கர்த்தருக்கும் தெரியும். ஒதுக்கப்பட்ட நீங்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருந்தீங்கன்னா கர்த்தருடைய பார்வை உங்கள் மேலே படும். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பார்வை உங்கள் மேலே படும். ஹல்லேலூயா. எல்லாரும் ஆச்சரியப்படுகிற விதத்தில் கர்த்தர் அதை மூளைக்கு தலைக்கல்லாக மாற்றுவார். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த மூளைக்கு தலைக்கல் என்று சொல்லும்போது அந்த பில்டிங் முழுவதையும் தாங்குகிறதற்கு ஏதுவான ஒரு கல்லாக அதை கர்த்தர் மாற்றுவார். எந்த இடத்துல அவமதிக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டீங்களோ, எந்த மனுஷனால் ஒதுக்கப்பட்டீங்களோ, எந்த மனுஷனால் இனி வேண்டாம், இவனால் எதுவும் செய்ய முடியாது என்று அவமதிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு அந்த நிலையில் இருக்கிறீங்கன்னா கர்த்தராலே உங்களை பயன்படுத்த முடியும். விசேஷித்தவர்களாக எல்லாருடைய பார்வைக்கும், ஆமேன், ஆச்சரியமான விதத்தில், ஆமேன், ஒரு உயர்வான ஒரு அந்தஸ்தை, ஆமேன், ஹல்லேலூயா, முக்கியமான ஒரு இடத்துல வைத்து அழகு பார்க்க என் தேவனால் முடியும். அதைத்தான் பேதுரு அப்போஸ்தலன் தன்னுடைய நிரூபத்தில் எழுதும்போது 1 பேதுருவுக்கு எழுதின நிரூபம் 2வது அதிகாரம் அது 4-5 வசனத்தில் பார்த்தீங்கன்னா, மனுஷனால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். வீடு கட்டுகிறவன் ஆகாது என்று தள்ளி இருப்பான். ஆமேன். வீட்டில் உள்ளவங்களை இவங்களை ஆகாது என்று தூக்கி போட்டிருப்பாங்க. ஆனால் அதே மனுஷனை, அதே ஒரு கல்லை, ஆமேன், ஹல்லேலூயா, மனுஷனால் தள்ளப்பட்டதாயினும் அது தேவனால் தெரிந்து கொள்ளப்படுகிறது. இன்னைக்கு மனுஷனால் நீங்கள் தள்ளப்பட்ட நிலைமையில இருப்பீங்கன்னா ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள், மனுஷன் புறக்கணிக்கும் போது, தள்ளும் போது கர்த்தர் உங்களை தெரிந்தெடுப்பார். எதற்காக தெரிந்தெடுக்கிறார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள மூளைக்கல்லாய் இருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4வது அதிகாரம் 11வது வசனம் என்று நான் நினைக்கிறேன். வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானார். ஆமேன். உலகம் அவரை வெறுத்தது, ஆமேன், ஒதுக்குனது, அவமானப்படுத்தினது, நிந்தைக்கு உட்படுத்தினது, இது ஆகாதது என்று தூரதான் தள்ளுனாங்க. அவரை ஹல்லேலூயா சிலுவையில் அறைவதற்கு இந்த உலகம் ஒப்பு கொடுத்தது. ஆமேன். ஆனால் மனுஷனால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரை பிதாவாகிய தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி மூலைக்கு தலைக்கல்லாக்கினார். இன்றைக்கு நீங்கள் மனுஷனால் புறக்கணிக்கப்பட்டு இருந்தீங்கன்னா ஹல்லேலூயா, இயேசு கிறிஸ்து மூலமாய், ஆமென், ஹல்லேலூயா, தெரிந்து கொள்ளப்பட்டு விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில், அந்த இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சேர்ந்தவர்களாக நீங்களும் நானும் இருக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. அவரால் நாம் சேர்க்கப்பட்டிருக்கிறோம். உலகம் வெறுக்கும் போது கர்த்தரால் நாம் சேர்த்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு. ஆமென். தேவ பிள்ளைகளை இன்றைக்கு உலகம் வெறுக்கலாம், ஆனால் ஹல்லேலூயா, அந்த இயேசு கிறிஸ்து தலைக்கு மூளைக்கல்லாக இருக்கிற அந்த கிறிஸ்து மூலமாக நம்மை அவர் கட்டி கொண்டே வருகிறார். எதற்கு கட்டப்பட்டு வருகிறீங்க தெரியுமா? ஆவிக்கேற்ற மாளிகை, ஆவிக்கேற்ற மாளிகையாகவும், ஆமேன், ஹல்லேலூயா, ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படியாகவும், ஆமேன், ஹல்லேலூயா, ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து, ஆமேன், பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும், ஆமேன், ஹல்லேலூயா, கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஆமேன். இதை விட வேற பாக்கியமானது காரியங்கள் ஒன்றுமில்லை. ஆமேன். மனுஷனால் தள்ளப்படும் போது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்படுகிறீங்க. ஆமேன். கர்த்தர் தெரிந்தெடுத்து, ஆமேன், ஹல்லேலூயா, ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, ஒரு உன்னதமான பாதையிலே, ஆமேன், அவரோடு கூட, கிறிஸ்துவோடு கூட கட்டப்பட்டு வருகிறீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். அவரோடு கட்டப்பட்டு வருவோம் என்றால் அவர் நம்மை பயன்படுத்துகிற தேவன். அது எல்லாவற்றுக்கும் மேலாக அது மூளைக்கு தலைக்கல்லாக வைத்து அழகு பார்க்கிற தேவன். யாராகாதது என்று தள்ளுனாங்களோ அதே ஸ்தானத்தில் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை கட்டி எழுப்ப தேவன் வல்லமை உள்ளவர். ஆமென். எத்தனை பேர் இந்த காலை வேளையில் விசுவாசிக்கிறீங்க? ஒருவேளை இந்த நிலைமையில இருக்கிறீங்களா? எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், மனுஷன் தள்ளுவான், கர்த்தர் தெரிந்தெடுப்பார். ஆமென். மனுஷன் ஆகாதது என்று ஒதுக்கி போடுவான், கர்த்தர் தெரிந்தெடுத்து அதை மூளைக்கல்லாக மாற்றுவார். ஆமென். எதற்காக தெரியுமா? தன்னோடு கூட கட்டப்படும்படியாக. ஆமென். ஒரு ஆவிக்கேற்ற ஒரு வளர்ச்சி, ஒரு வாழ்க்கை வாழும்படியாக, தேவனோடு கூட இசைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழும்படியாக ஒரு தேவ பிள்ளை உலகத்தால் புறக்கணிக்கப்படுகிறீங்க, ஆனால் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்படுகிறீங்க. விசுவாசிக்க முடிகிறதா? ஆகவே கலங்காதுங்க. தேவ சமூகத்தில் இந்த பாடுகள், இந்த அவமானங்கள், இந்த நிந்தனைகள், இந்த ஒதுக்கி வைக்கிற அனுபவங்கள் எல்லாம் நன்மைக்கு. ஏன்னா மனுஷன் ஒதுக்கும் போது கர்த்தரால் கட்டப்படுகிறீங்க. ஆமென் என்பதை மறந்து விட வேண்டாம். ஆமென். விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. மனுஷனால் புறக்கணிக்கப்பட்ட கல் ஆண்டவரே, அல்லேலூயா, ஆகாதென்று தள்ளப்பட்டது மூளைக்கு தலைக்கல்லாயிற்று, உம்மால தான் ஆயிற்று ஆண்டவரே. மனுஷனால் தள்ளப்படுகிற ஆண்டவரே நேரத்தில் நீங்கள் தெரிந்தெடுக்கிறீங்க என்பதை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் புரிந்து கொள்ள உதவி செய்யுங்க. இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக. எந்த சூழ்நிலையிலாவது மனுஷனால் ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு குடும்பத்தால் ஆண்டவரே, பெற்றோரால், புருஷனால், மனைவியால், பிள்ளையால் ஆண்டவரே, ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒதுக்கப்பட்டு அவமதிக்கப்பட்டு இருக்கிறாங்கன்னா ஆண்டவரே உமக்குள்ளே கட்டப்பட்டு வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் பலனடையட்டும். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு இருதயங்களிலும் கிரியை செய்யட்டும். நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.